காசு கூட இன்னைக்கு செல்லும். அதனால ஒவ்வொரு தொண்டனையும் ஒவ்வொரு தோழரையும் நாம் இழக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் சரி, அவர்கள் என்ன சொன்னாலும் சரி, உங்களுடைய முகம் நீங்கள் நினைப்பதெல்லாம் நம்ம தலைவருடைய முகத்தை மட்டும்தான் நீங்க நினைக்க வேண்டும். 234 தொகுதியிலும் தலைவர் அவர்கள் தான் வேட்பாளர் என்பதை நீங்கள் நினைத்து நீங்கள் வேலை செய்ய வேண்டும். மேலும் இந்த பூத் ஏஜென்ட்டாக நீங்க இருக்கிறீங்க. ஒவ்வொரு பூத்துலேயும் 966 ஓட்டு இருக்குது. சேந்தமங்கலம், நீங்கள் நாமக்கல் தொகுதியில் சேந்தமங்கலம் தொகுதி இருக்குது. அதில் 127வது பூத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் 327 பூத்து ஓட்டு தான் இருக்குது. ஸோ அந்த 327 ஓட்டையும் நம்ம அதை கண்டிப்பாக அந்த 327 ஓட்டில் 300 ஓட்டாவது நம்ம வாங்கணும். ஏன்னா அதெல்லாம் ஒரு சின்ன ஓட்டு. ஏன் இதெல்லாம் எப்படி நீங்கள் வாங்கணும் என்று சொன்னால், நீங்கள் காலையில் 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ளார 2 மணி நேரம் இருக்குதுங்க. அந்த 2 மணி நேரத்தில் ஒரு 10 தெரு 15 தெரு தான் இருக்கும். அதில் நீங்கள் தினந்தோறும் 1 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவங்க வீட்டுக்கு போங்க, உங்களுக்கு என்ன குறைன்னு கேளுங்க. அவங்க சொல்லுவாங்க, ரோடு பிரச்சனை சொல்லுவாங்க, தண்ணிக்கான பிரச்சனை சொல்லுவாங்க, எலக்ட்ரிசிட்டி பிரச்சனை சொல்லுவாங்க. அதையெல்லாம் நீங்கள் உங்களால் முடிஞ்சதை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நேற்று கூட நீங்கள் ஒரு பேப்பரில் பார்த்துருப்பீங்க, ஒரு ஹாஸ்பிட்டலில் எலி வருது, இந்த தமிழ்நாட்டில் எலி ஓடின்னு இருக்குது, ஹாஸ்பிட்டல் உள்ளார பள்ளமும் குழியுமா இருக்குது, ஹாஸ்பிட்டல் உள்ளாரே பெட்டு போடுற இடத்துலன்னாங்க. அதையெல்லாம் நீங்கள் போய் உடனடியாக அதுக்கெல்லாம் என்ன ஆகும் போகுது, 1000 ரூபா 500 ரூபா ஆக போகுது. நம்மக்கிட்ட நிறையா கொத்தனார் இருக்கிறாங்க. நம்ம சித்தால நம்மளுடைய கட்சியில் ஒன்றும் பெரிய பணக்காரங்க இல்லைங்க, தொழிலாளர்கள், மூட்டை தோக்குறவர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், இப்படி தான் நம்ம இருக்கிறோம். அப்படியேப்பட்டவங்களை தாங்க நம்ம மாவட்ட கழக செயலாளர் தலைவர் அவர்கள் நம்மளை நியமிச்சிருக்கிறாரு. அதனால் அந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் செய்ய வேண்டும். வயசானவங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க. அவங்கள இட்டுன்னு போய் ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்க்க முடியாது. அதுக்கெல்லாம் நீங்கள் ஏற்பாடு செய்து அவங்கள ஹாஸ்பிட்டலில் இட்டுன்னு போய் பார்க்கறது போகிறதெல்லாம் இது எல்லாமே இந்த பூத்தில் இருக்கிற நீங்கள் இன்னைக்கு வந்திருக்கிற இந்த 7697 பேரும் அதை நீங்கள் செய்ய வேண்டும். இதுதான் 10 மாதம் கடுமையாக நீங்கள் உழைத்தால் போதும். அதற்கு அடுத்தபடியாக 2026 தலைவர் அவர்கள் முதல்வராக அமர்ந்த பிறகு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பார்ப்பதற்கு பார்த்து கொள்வார். தமிழக வெற்றி கழகமும் தலைவரும் உங்களுடன் இருப்பார் என்பதை இந்த நேரத்தில் நான் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு தமிழக வெற்றி கழகமும் தலைவரும் உங்களுடன் இருக்கிறார் என்பதை நீங்கள் ஞாபகமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் நாங்கள் எல்லோரும் உங்களுடன் இருப்போம். ஏன்னா ஒருத்தவங்க ஒருத்தவங்க 15 தெருவுக்கு ஒருத்தவங்களை இட்டுன்னு வரணுங்க. அந்த 15 தெருவில் ஒருத்தவங்களை இட்டுன்னு வரணும் அப்படின்னா 326 பூத்து இருக்குதுன்னா அந்த 326 பேரில் அந்த ஒன்றியம், நகரம், வார்டு, கிளை, மாவட்ட கழக செயலாளர் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து சேர்ந்து இன்னைக்கு வந்திருக்கிறது தான் தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி விழா என்பதை இந்த நேரத்தில் நான் சந்தோஷத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஈஸி கிடையாதுங்க. ஒரு தொகுதியிலேருந்து ஒரு மாவட்டத்திலேருந்து 5000 பேர் வாங்க, 10,000 பேர் வாங்கன்னு சொல்றது யார் வேணாலும் வந்துடுவாங்க, அது பரவாயில்ல. ஆனால் ஒவ்வொருத்தவங்களும் இன்னைக்கு எல்லாருமே கார்டு யார் வச்சிருக்கிறாங்களோ அவங்கள மட்டும்தான் நம்ம வந்து அலோவ் பண்ணோம். எக்ஸ்ட்ராவாக ஒரு 1000 பேர் அணி தலைவர்கள் அந்த பூத்தில் வந்து நானும் ஆள் போட்டிருக்கிறேன்றதுனால அவங்களையும் நம்ம கொடுத்து இன்னைக்கு 8500 பேர்கிட்ட நீங்கள் உள்ளார இருக்கிறீங்க. அதனால் நீங்கள் அவ்வளோ முக்கியம். அதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் தான் தலைவர் அவர்களை 2026 அமர்வதற்கு நீங்கள் உண்மையாக உழைப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த உழைப்பை நீங்கள் தயவு செய்து கொடுக்க வேண்டும். உங்களுடைய மாவட்ட செயலாளருடன் இணைந்து, அணி தலைவர்களுடன் இணைந்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்று நான் உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு விஷயம், நீங்கள் காலையில் அந்த ஒரு மணி நேரம் ஒரு 10 வீடோ ஒரு 25 வீட்டுக்கோ நீங்கள் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய ஃபோன் நம்பரை கேளுங்க. தமிழக வெற்றி கழகம்னு சொன்னாலே உங்ககிட்ட அந்த ஃபோன் நம்பரை கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனை ஏதுன்னு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பு மெயின்டைன் பண்ணுங்க. என்னைக்கு தெருவில் லைட் ஏரியில தண்ணீர் பிரச்சனை, வாய்க்கால் பிரச்சனை, சின்ன சின்ன விஷயம், கொசு மருந்து அடிக்கிறது, மருத்துவ முகாம் போடுறது, இதெல்லாமே நம்ம வந்து செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இருந்தாலும் இந்த 10 மாதத்தில் நீங்கள் அதையெல்லாம் மிக சிறப்பாக நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். மொத்தம் 325 பூத்து, 290 பூத்து இருக்குது அப்படி என்று சொன்னால் ஒருத்தவங்க ஒரு 20 பேர் 30 பேர் எடுத்துங்க, 10 10 பேர் சேர்ந்து அதை 300 ஆக்கி வச்சிங்க. ஒருத்தவங்களுக்கு 30 பேர் இன்சார்ஜ் அதுமாரி கொடுத்துருக்குறோம். அந்த 300 பேரை வாரத்துக்கு ஒரு தடவை அந்த 30 பேரையும் நீங்கள் சந்திக்கணும். அவங்களுடைய கஷ்டம் நஷ்டம் இன்னான்றது அந்த பூத்து நிர்வாகிகள் உங்களுடைய நீங்கள் யார் யாரெல்லாம் 5 பேர் 10 பேர் போடுவீங்க, அவங்களுக்கு என்ன கஷ்டம் ஏதுன்றதெல்லாம் போய் நீங்கள் பாருங்கள். அவங்களுக்கு தேவையான உதவிகளை உங்களால் முடிஞ்சது நீங்கள் தாராளமாக உங்களால் செய்ய முடியும். செய்ய முடியாத பட்சத்தில் நீங்கள் தலைமையிடம் சொன்னால் அதற்குண்டான ஏற்பாடுகள் செய்யப்படும். ஏன்னா இந்த 10 மாதம் நீங்கள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். திரும்ப திரும்ப சொல்கிறேன், இந்த மண்டலத்தை முதல்ல நம்ம கோயம்புத்தூரில் ஆரம்பிச்சிருக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக இன்னும் 4 மண்டலம் இதே மாதிரியான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு தலைவர் அவர்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாரு. அதனால் இந்த நீங்கள் ஒரு 2 மணி நேரம் 2.5 மணி நேரம் அமைதியாக காத்து அதை எல்லாத்தையும் நீங்கள் கவனமாக அதை கேட்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் எல்லாமே மக்களோட மக்களாக இருக்கணும். மக்களுக்கு என்ன தேவைகள் என்று அறிந்து நீங்கள் அவங்களுக்கு போய் நீங்கள் அவங்கள போய் பார்க்கணும். அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருப்பாங்க. அவங்க வலியை ஒன்றும் நம்ம எடுத்துக்க போகிறதில்ல. ஆனால் அவங்களுக்கு என்ன ஏதுன்னு ஒரு தடவை போய் பார்க்கறது, அந்த மாதிரி நீங்கள் கனெக்டிவாக நீங்கள் வந்து மக்கள்கிட்ட இருக்கணும். மக்கள் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு சேவை செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை. கடந்த 30 வருடமாக நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் இயக்கமாக இருக்கும்போதும் சரி, நற்பணி மன்றமாக இருக்கும்போதும் சரி, ரசிகர் மன்றமாக இருக்கும்போதும் சரி, தொடர்ச்சியாகவே நம்மளுடைய கட்சி அதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. இன்று தமிழக வெற்றி கழகம் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நிர்வாகிகளும் நீங்கள் பூத் ஏஜென்ட்டு ரொம்ப ரொம்ப திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் இதை விளையாட்ட அங்கே யாரும் திரும்பி அங்கே ஒன்றும் இல்லை, எல்லாம் நடந்து தான் போகிறாங்க, இந்த பக்கம் கொஞ்சம் திரும்புங்க. அதனால் நீங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப முக்கியம் நீங்கள் தான். அதனால் இதையெல்லாம் நீங்கள் கவனித்து நீங்கள் ரொம்ப பொறுமையாக மக்களிடம் போய் என்ன பிரச்சனைகள் என்று கேட்டு அவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மற்றதையெல்லாம் அவர்கள் சொல்லுவார்கள். ஆகவே ஒரு ஒரு கொஞ்சம் எல்லாம் உட்காடுறீங்களா தயவு செய்து கொஞ்சம் ப்ளீஸ். அதனால் நீங்கள் தெருவில் லைட் எரியல அப்படின்னா டியூப் லைட்டு பார்த்தீங்கன்னா 70 ரூபா 100 ரூபா தான். அதை நம்ம வாங்கி நம்ம உடனடியாக அதை மாற்றி விட வேண்டும். இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பூத் ஏஜென்ட்டாக நீங்கள் 5 பேர் 10 பேர் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 மாதத்துக்கு முன்பாக 4-5 மாதத்துக்கு முன்பாக ஓட்டர் லிஸ்ட்லாம் திருத்தப்பட்டது. அப்போ வெளியில் டேபிள் சேர்லாம் போட்டது பார்த்தீங்க அப்படின்று சொன்னால் நம்மளுடைய tamilnadu முழுக்க நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம்தான் டேபிள் சேர் போட்டு மக்கள் சேவை செய்த ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம். அதில் நம்ம நண்பர்கள் சொல்வது ஒன்றே ஒன்று தான். ஆனால் நம்மளை பார்த்தோன்னே மற்ற கட்சியெலாம் போட்டாங்கண்ணே, ஆனால் மக்கள் நேராக நம்மளுடைய கொடியை பார்த்தோன்னே நம்மக்கிட்ட நேராக வந்து அந்த ஃபார்ம் வாங்கினாங்கன்னு சொன்னாங்க என்று சொன்னால் அதுதான் தளபதியுடைய பவர். தளபதி என்பது தலைவர் என்பது தமிழக வெற்றி கழகம் தலைவர் என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் எல்லோரும் பூத் ஏஜென்ட்டாக நீங்கள் இருக்கிறீர்கள். எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் உங்கள் மாவட்ட கழக செயலாளர்களிடம் கலந்து ஆலோசித்து தமிழக வெற்றி கழக தலைவரை 2026 நாம் அமர்வதற்கு கடினமாக உழைப்போம் என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. திரும்பிய திசையெல்லாம் ஒவ்வொரு விதமான சத்தம் வந்து கொண்டிருந்தது. ஆனால் தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் ஒரே குரல், உரிமை குரல், TVK, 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 TVK. தொண்டு செய்வதற்காக சபதம் எடுத்து வந்திருக்கக்கூடிய இந்த பிரம்மாண்ட கூட்டத்தின் முன்னால் அவர்களை அரசியல் படுத்தி ஒரு பள்ளிக்கூடத்தை போல, ஒரு பாடசாலையை போல, ஒரு பல்கலைக்கழகத்தை போல உங்களை எல்லாம் ஒரு தூய அரசியல்வாதியாக மாற்றுவதற்காக இவரும் சபதம் எடுத்து வந்திருக்கிறார். 2026 அந்த பக்கம் இருப்பவர்கள் முகவராக வேண்டும், இந்த பக்கம் இருப்பவர் தான் முதல்வராக வேண்டும். மிக முக்கிய ஒரு தருணம் இது. இந்த வாக்குச்சாவடி முகவர்களுக்கான முதல் கருத்தரங்கம் கொங்கு மண்டலத்தில் நாம் ஆரம்பித்திருக்கிறோம். ஒரு சிறப்பு காணொளி உங்களுக்காக இதோ வருகிறது. அதை பார்த்துவிட்டு பின்பு பேசுவோம்.
மக்களால் மக்களுக்காக மக்களே புரியும் ஆட்சியே மக்களாட்சி என்றார் ஆப்ரஹாம் லிங்கன். அந்த மக்களாட்சியை வென்றெடுக்க மகத்தான மக்கள் தலைவன் வேண்டும். தொடர்ந்து நிலைநாட்ட அவன் மக்கள் போற்றும் ஜனநாயகன் ஆக வேண்டும். அதை நிகழ்த்தி காட்ட தமிழ் அடையாளத்தின் நீட்சி, தமிழக கொள்கை வரலாற்றின் மற்றொரு எழுச்சி, தமிழ் மக்களுக்கான மீட்சி என்ற தனிப்பெரும் சிறப்பை ஏந்தி வருகிறார் நமது தமிழக வெற்றி கழக தலைவர் vijay.
ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒரு மகனா, அண்ணனா, தம்பியா, தோழனா, உங்கள ஒருத்தனா, உறவா, நட்பா, உங்க vijay களத்துக்கு வந்துட்டான்.
கொள்கை தலைவர்களையும் மக்கள் கொண்ட நம்பிக்கைகளையும் மட்டுமே ஏற்று கொடும் ஆட்சியாளர்களுக்கு எதிராக 2026ஆம் ஆண்டு அவர் நிகழ்த்த போவது மாபெரும் ஜனநாயக புரட்சி. மாற்றத்திற்கான பாதையில் மக்களோடு இணைந்து மக்கள் தலைவரோடு கைகோர்த்துள்ளோம் நாம். அவர் அடையவிருக்கும் மக்களுக்கான விடிவு காலத்திற்கான அடித்தளத்தை நம் அனைவரின் கைகளிலும் கொடுத்திருக்கிறது காலம். தமிழக வெற்றி கழகத்தின் பூத் முகவர் என்ற வரலாற்று பொறுப்பை ஏற்றிருக்கும் நாம் பிறக்கப் போகும் மக்களுக்கான வரலாற்றின் முன்னவர்களாக, முன்கள வீரர்களாக களத்தில் நிற்கிறோம். தேர்தல் என்ற ஜனநாயகத்தின் சிறப்பு மக்களின் பொன்னான வாக்குகளால் நிறைவடைகிறது. மக்கள் பிரதிநிதிகள் என்ற ஜனநாயகத்தின் பொறுப்பு பூத் முகவர்களான நம்மிலிருந்து தொடங்குகிறது. எல்லா வாக்குகளுக்கும் ஒரே மதிப்பு என்பது நமது சட்டம் கொடுத்த சமத்துவம். அது எக்காரணத்தை கொண்டும் வீண் போகவோ மதிப்பிழக்கவோ ஆகாமல் கண்காணிக்கும் பணி என்பது ஜனநாயகத்தின் மகத்துவம். ஒரு விரல் புரட்சிக்கு மக்கள் காத்திருக்க அதை முறைப்படுத்திடும் பெரும் பணியை நாம் ஏற்றிருக்கிறோம். தேர்தல் ஆணையம் வகுத்துள்ள ஜனநாயக குறிக்கோள், தேர்தல் முறை கொண்டுள்ள இந்திய நாட்டின் இறையாண்மை சிறப்பு என்ற மேன்மை மிக்க பணியில் நாமும் கைகோர்க்கிறோம். ஜனநாயக திருவிழாவில் பங்களிக்கிறோம் என்பதில் பெருமிதம் கொள்வோம். மக்கள் என்றும் நம்மோடு, மக்கள் தலைவர் வழிகாட்டலோடு மக்களாட்சி களத்தில் பணியாற்றி மகத்துவ அரசியலை வெல்வோம். களமும் நமதே, இனி வரும் காலமும் நமதே.
234 தொகுதிகள், 69,204 வாக்குச்சாவடிகள். இது வெறும் வாக்குச்சாவடிகள் அல்ல, தமிழ்நாட்டின் தலையெழுத்தை திருப்பி போட போகிற, திருத்தி எழுத போகிற தமிழக வெற்றி கழகத்தினுடைய வெற்றி சாவடிகள் என்பதை இந்த காணொலி உங்களுக்கு உணர்த்தி இருக்கும். இந்த காணொலியை தொடர்ந்து அதனுடைய கருத்தாழத்தை குறித்து